தங்கம் விலை கடந்த சில காலமாக புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் அதன் விலை தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இதனால் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரால் தங்கத்தை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி இரண்டு. ஒரு சவரனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு. ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் அறுபதாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு. ஒரு சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு. ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி இருபது. ஒரு சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. நம்ம சேனல்ல தங்கம் மற்றும் வெள்ளி விலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.